கேள்வி என்ன? அரசாங்க வேலை. ரைட். இப்ப பாருங்க சார், இதான் சார் ஜாதகம் வந்துருச்சுங்களா? எஸ், இதுதான் உங்களுடைய ஜாதகம் சார். சரிங்களா? ஸோ இதுதான் ஜாதகம் சார். பாருங்க, மீன லக்னம், மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம். இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது ராகு திசையில சந்திர புத்தி போகுது. நீங்க கேட்கறது அரசு வேலை சார்ந்த கேள்வி கேட்கறீங்க. சந்திரன் செவ்வாய் சாரம் வாங்கி நிக்குது. ஓகேவா? ஸோ செவ்வாயினுடைய அமைப்பு உங்களுக்கு 10ஆம் இடத்தோட தொடர்பு நிற்கிறது, சூரியனுடைய தொடர்பு இல்லை. இங்க சூரியன் மற்றும் குருவினுடைய இடைவெளி 22 டிகிரி, உங்களுக்கு தெளிவா தெரியும். சூரியன் எத்தனை டிகிரி? 1 டிகிரில உள்ள வரார், குரு 22 டிகிரி. இங்க குருவோட வீட்டுல செவ்வாய், சந்திரன் சாரம் வாங்கின செவ்வாய் குருவோட வீட்டுல உட்கார்ந்து இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட குருவுக்கும் சூரியனுக்கும் தொடர்பு எதுவுமே இல்லை. ஸோ இந்த அடிப்படையில நீங்க பார்க்கணும். ஸோ அதனால இங்க கனெக்ஷன்ஸ் மிக மிக குறைவாக இருக்குது. ஓகேவா? அடுத்தது செவ்வாய் புத்தியும் வருது. செவ்வாயும் உங்களுக்கு கேது சாரம் தான் வாங்கி நிக்குது. ஓகேவா? உங்களுக்கு சுக்கிரனுடைய சாரத்திலேயே மூலம் பூராட நட்சத்திரத்துல உட்காந்துருந்தா கூட ஓரளவு கனெக்ஷன்ஸ் வருது. சூரியனுடைய தொடர்பு வரணும். சூரியனுடைய லிங்க் உங்களுக்கு எப்படியாவது ஒன்று கிடைச்சா மட்டுமே தான் அரசு சார்ந்த வேலை, அரசு உத்தியோகம் அப்படிங்கிற அமைப்புக்குள்ள போக முடியும். இந்த அமைப்பு பெருசா பலம் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். சரிங்களா? ஸோ அதனால இப்ப நடக்கக்கூடிய காலகட்டமும் ராகு தசை அண்ட் சந்திர புத்தி. ஓகேவா? இந்த ஆகஸ்ட் வரைக்கும். அப்ப சந்திரனுக்கும் செவ்வாய் சூரியனுடைய தொடர்பு இல்லை, அடுத்த ஒரு செவ்வாய்க்கும் தொடர்பு இல்லை. ஸோ அதனால அரசு வேலைக்கான அமைப்பு மிக மிக குறைவாக இருக்குது. நீங்க எக்ஸாம்ஸ் எழுதலாமே தவிர அதற்காக முயற்சிகள், முக்கியமா பணம் ரிலேட்டடா எந்த ஒரு விஷயத்தையும் ஈடுபடக்கூடாது. பேக்டோர் விஷயமா பின்னாடி எதுவுமே அந்த விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. சரிங்களா? ஏன் லக்னத்துல சுக்கிரன் உச்சம், ராகு தசை நடந்துகிட்டு இருக்கு. ராகு கோச்சாரத்துல லக்னத்தோட தொடர்பு, 8ஆம் அதிபதியோட தொடர்பு நிற்கும் போதும் சரி கிடையாது. எந்த அமைப்புமே கிரக கோச்சார கிரகமும் இப்ப சரியில்லை, ஜாதகத்திலையும் அமைப்பு சரியில்லை. ஸோ அதனால அரசு வேலை அமைப்பை விட்டுருங்க. அடுத்தது குரு தசை எப்படி இருக்கும்? ஸோ குரு 10ஆம் பாவகத்து லக்னாதிபதி, செவ்வாயோட தொடர்பு. சரிங்களா? 6ஆம் இடம் பரிவர்த்தனையில இருக்கு. எஸ், இந்த இடத்துல குரு லக்னம் மற்றும் 3ஆம் பாவகத்தோட பரிவர்த்தனை. இந்த அமைப்பு குரு திசை நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. காரணம் குரு உங்களுக்கு 3 மற்றும் லக்னம் 1ஆம் பாவகம் அதோட பரிவர்த்தனை ஆகுது. இந்த அடிப்படையில இருக்கும்போது உங்களுக்கு குரு திசை நல்லா இருக்கும். அரசு வேலை மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. அதை தாண்டி குரு அப்படின்னு வந்துச்சுனாலே பணம் அப்படிங்கிறது வந்துடும். அது எப்படி வேணாலும் வந்துடலாம். ஓகேங்களா? 3ஆம் பாவக அதிபதியோடு தொடர்பு. அப்ப முயற்சி பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த விஷயத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா சூரியனுடைய அரசு சார்ந்த அமைப்புல முயற்சி பண்ணாதான் கிடைக்குமா அப்படின்னா அங்க சூரியன் எத்தனை டிகிரில நிக்குது பாருங்க. 1 டிகிரி கூட வரல, 16 கலையில உட்கார்ந்துருக்கு. அப்ப முழுமையான சூரியனுடைய கதிர்வீச்சு, சூரியனுடைய பலம், அதனுடைய எபிலிட்டி வந்து அந்த பாவகத்துல விழல, சுக்கிரனுடைய வீட்டுல இல்லை அப்படின்னு எடுத்துக்கணும். அப்ப அதனுடைய வேலையை முழுமையாக செய்யாது, சனி மற்றும் புதனுடைய வேலையை செய்யும். ஸோ அப்ப அது சார்ந்த காரக அமைப்புக்குள்ள முயற்சி பண்ணும்போது உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். சனி உங்க உட்கார்ந்துருக்காருல மூன்றாம் பாவகத்துல, அப்ப சனினாலே உத்தியோக காரகம். ஸோ அந்த அமைப்புல உங்களுக்கு வேலை கிடைக்குமே தவிர அரசு சார்ந்த விஷயத்துல பெருசா அமைப்பு பலமாக இல்லை அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரிங்களா? ரைட், நன்றி சார்.